வணக்கம். பெரிய புராணம் தமிழ்ல பக்தி இலக்கியத்துக்கு இதை விட அல்டிமேட்டா எதுவுமே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லும்படியான ஒரு காவியம். சேக்கிழார் அவர்கள் இறைவனே உலகெலாம் என்று அடியெடுத்து கொடுக்க நமக்கு தந்த பரிசு அது. அதுல அதிபத்தர் என்று ஒரு நாயனார் இருக்கிறார். அவரை பத்தி தான் நாம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். அதிபத்தர் யாரு அப்படின்னா, அவர் ஒரு மீனவ சமூகத்தை சேர்ந்தவர். மீனவ சமூகத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் சிவன் பால் ரொம்ப பற்று கொண்டவராக ஒரு கொள்கை வச்சுக்கிறாரு. என்னன்னா, அவருக்கு கிடைக்கிற முதல் மீன் எதுவா இருந்தாலும் அதை நடராஜருக்காக கொடுத்துருவாரு. நட்டமாடும் நம்பர்க்கே என்று சொல்லி அதை கொடுத்துருவாரு. கடல்ல விட்டுட்டு மறுபடியும் மீன் பிடிச்சி எடுத்துக்குவாரு. அதுதான் அவருக்கான வாழ்வாதாரமா இருந்தது. இப்படி அவரு பல நாட்கள் வாழ்ந்துட்டு வராரு. இந்த கொள்கையை சோதிக்கிறது தானே இறைவனுடைய கருணைன்னு சொல்லணும். ஏன்னா சோதனைக்கு பின்னால அவர் தரப்போற பரிசு மிகப்பெரியதா இருக்கு இல்லையா? அதனால சோதனையும் கருணையால தான் நடக்குது. அதப்படி அதிபத்தரை சோதிப்பதற்கு இறைவன் திருவுள்ளம் கொள்றார். ஒரு நாள் அவருக்கு போறாரு, கடல்ல மீனே கிடைக்கல, திரும்பி வந்துடுறார். மறுபடியும் போறாரு, அடுத்த நாளும் மீனே இல்லை. இப்படி பல நாட்கள் தொடர்ந்து அவருக்கு மீனே கிடைக்கலங்க. அப்படி ஆனபோது என்ன செய்யனே அவருக்கு தெரியல. பசி அவரை வாட்டுகிறது. அவர் ரொம்ப மெலிஞ்சு போயிட்டாரு. பல நாட்களுக்கு பிறகு இன்றைக்கு இறைவன் கருணையால ஏதாவது நல்லது நடக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கொண்டே கடலுக்கு மறுபடியும் போறாரு. அப்போ தக்க தக்கன்னு ஜொலிக்கிற மாதிரி இதுவரை யாருமே பார்த்திருக்க முடியாத ஒரு அழகான தங்க மீன் அவருக்கு கிடைக்குது அவருடைய வலையில. அந்த அவருடைய பசி, ஏழ்மை, வறுமை, அவருடைய கஷ்டம் எதுவுமே அவருக்கு ஞாபகத்துல இல்லை. பசி மயக்கத்துல இருக்கிறாரு, பல நாளா உணவருந்தாம. ஆனாலும் அந்த பொன் மீன் அதை பார்த்த உடனே அவ்வளோ சந்தோஷப்பட்டாராம். எதுக்காக அப்படின்னா, இறைவனுக்கு தருவதற்கு இன்றைக்காவது ஒரு மீன் கிடைச்சதே அப்படின்னு. அந்த பொன் மீனை எடுத்து இது நட்டமாடும் நம்பருக்கு என்று சொல்லி மீண்டும் கடலில் விட்டுட்டாராம். நந்தியம் பெருமான் தான் அந்த மீனாக அப்படி வந்து அவர் கையில மாட்டினாரு. ஒரு இறைவன் அவரை சோதிச்சார் இல்லையா? அப்போ இறுதியில விடையேறிய பாகனாக சிவன் காட்சி தரார் அவருக்கு, அதிபத்தருக்கு. எதனால இதெல்லாம் நடக்குது, இறைவன் எதற்காக இறங்கி வர்றான் அப்படின்னா, நாம எந்த அளவுக்கு சின்ன விஷயமா கூட இருக்கலாம், ஆனா அதை எவ்வளவு பிடிப்போட இறைவனுக்காக என்று நாம் செய்றோமோ அதைத்தான் இறைவன் விரும்புகிறான். பெரிய படாடோபம் எல்லாம் தேவையில்லை, சின்ன மீன் தான், ஆனாலும் அதை அன்றாடம் இறைவனுக்காக அப்படின்னு அவர் வைக்கிறார் பாருங்க. அந்த கொள்கை தான் இறைவனை அவரிடம் அழைத்து வந்தது. என்ன நடந்தாலும் அந்த கொள்கையிலிருந்து நான் மாறவே மாட்டேன் அப்படிங்கிற வைராக்கியம் இருக்கு இல்லையா? அந்த வைராக்கியம் சிவனையே நேரடியாக அழைத்து வந்தது அதிபத்தர் வாயிலாக. இந்த கதையை நாம தெரிஞ்சுக்கிறோம். இறைவனிடம் அன்பு செய்வது என்பதும் இறைவனை முழு நம்பிக்கையோடு அணுகுவது, அதுதான் இறைவனை அடைவதற்கான வழி அப்படின்னு தான் அதிபத்தருடைய கதை நமக்கு சொல்லிட்டு இருக்கு. இன்னொரு பெரிய புராண கதையோடு மீண்டும் சந்திப்போம்.